அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 167, பாடல் 165. நிலைஇய பண்பு இலார் நேரல்லர் என்று ஒன்று உளைய உரையாது உறுதியே கொள்க. வளை ஒலி ஐம்பாலாய் வாங்கியிருந்து தொளை எண்ணார் அப்பம் தின்பார். சுருண்டு தழைத்து கருமையாக ஐந்து பகுதியாக உள்ள தலைமுடியுடைய பெண்ணே என்று ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறார். ஐந்து பகுதி என்றால் நறுமணம் மிக்கது, அழகானது, சுருள் சுருளியாக இருக்கிறது என்றெல்லாம் அதற்கு இலக்கணங்கள் சொல்வார்கள் தலைமுடிக்கு. அப்படி ஐந்து வித லட்சணங்களோடு இருக்கக்கூடிய அழகிய முடியை உடைய பெண்ணே என்று ஒரு பெண்ணத்தை பார்த்து சொல்லிவிட்டு சொல்லுகிறார், அப்பத்தை உண்ண விரும்புபவர்கள் அதை கையிலே வைத்துக் கொண்டு இதில் தொலை இருக்கிறது என்றெல்லாம் குறை சொல்லிக் கொண்டிருக்க மாட்டார்கள். அதை போலத்தான் தனக்கு உதவி செய்ய வருகிறவருடைய குற்றத்தை காணாமல் அவர்கள் செய்கிற உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய காரியத்தை முடிக்க வல்லவரது குறைகளை கூறி திரிவதனால் எந்த வேலையும் நடக்கப் போவதில்லை. நமக்கு ஒரு வேலையாக வேண்டும் என்றால் அந்த வேலையை செய்து தருவதற்காக வருபவர்களை பற்றி நிறைகளை பார்க்க வேண்டுமே அல்லாமல் அவர்களுடைய குறைகளை சொல்லி திரிவதனால் நமக்கு காரியம் ஒன்றுமாக போவதில்லை. சாதாரணமாக அப்பம் தின்னுகிறவர்கள் துளை இருக்கிறதே என்று அப்பத்தை தின்னாமல் விடுவதில்லை என்று சொல்லி, எனவே நமக்கு யார் உதவி செய்ய வருகிறார்களோ அவர்களை குறையை காணாமல் அவர்களிடம் வேலையை முடித்துக் கொள்ள வேண்டும், அதுதான் சரி என்று சொன்ன பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். நிலை இய பண்பு இலார் நேரல்லர் என்று ஒன்று உளைய உரையாது உறுதியே கொள்க. வளை ஒலி ஐம்பாலாய் வாங்கி இருந்து தொலை எண்ணார் அப்பம் தின்பார். நன்றி, வணக்கம்.